முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் விசாரித்து வருகிறார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் விசாரித்து வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் தற்பொழுது விசாரித்து வருகின்றார். இது குறித்த முக்கிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணை தொடர்பாக தற்பொழுது நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் முன்னிலையில் விசாரணை என்பது தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தற்பொழுது விசாரணை என்பது தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த அவமதிப்பு வழக்கை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் விசாரித்து வருகிறார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் முன்னிலையில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. நான் வழங்கிய தீர்ப்பால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் கருத்து தெரிவித்திருக்கின்றார். மேலும் கூடுதல் தகவல்களோடு இணைந்திருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது மீண்டும் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை ஜி.ஆர்.சுவாமிநாதன் அவர்கள் விசாரித்து வருகின்றார்கள். தான் வழங்கிய தீர்ப்பால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருப்பதாக தெரிகின்றது. இந்த விசாரணை தொடர்பாக முழுமையான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் அப்படித்தா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் மீது இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என மேல்முறையீடு தாக்கல் செய்த தமிழக அரசினுடைய மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சில நிமிடங்களில் நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பான வழக்கு நீதியரசர் சுவாமிநாதன் முன்னிலையில் தற்போது விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணையின் அடிப்படையில் நான் பிறப்பித்த உத்தரவால் யாருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என்ற ஒரு கருத்தை நீதிபதி சுவாமிநாதன் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் இன்றைய தினம் காலை முதலிருந்தே நீதிபதி சுவாமிநாதன் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவின் அடிப்படையிலேயே அரசு தரப்பு, மனுதாரர் தரப்பு, தர்கா தரப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் இந்த வழக்கினுடைய விசாரணையில் நீதிபதி சுவாமிநாதன் பிறப்பித்த அந்த உத்தரவில் எந்த விதமான விதிமீறலும் இல்லை எனவும் தீபத்தை ஏற்றுவதால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்பது தோணியில் நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பை வழங்கி தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரு நிமிடங்களுக்குள்ளாக நீதியரசர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்த தவறிய திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் Karthigai Deepam ஏற்ற போதிய முன்னேற்பாடு செய்யாத இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர்கள் மீதான நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை கோரிய வழக்கு விசாரணை தற்போது நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் முன்னிலையில் தொடங்கி இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த உத்தரவு என்பது திங்கட்கிழமையே பிறப்பிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினமும் பல்வேறு கட்ட விவாதங்கள் நடத்தப்பட்டு அது தொடர்பான தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது. குறிப்பாக நேற்றைய தினம் அந்த மகா தீபத்தை மாலை 6 மணிக்குள் ஏற்றவில்லை எனில் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாக நேரிடும் என்ற ஒரு எச்சரிக்கையை மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மதுரை மாநகர காவல் ஆணையருக்கு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் எச்சரிக்கையாக விடுத்திருந்தார். இருந்தாலும் கூட அங்கு மலை உச்சிக்கு செல்ல முயன்ற இந்து அமைப்பினர், பக்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அனுமதி மறுத்து வழக்கமாக தீபம் ஏற்றக்கூடிய அந்த பிள்ளையார் கோவிலிலேயே தீபத்தை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் ஏற்றிருந்தார்கள். ஒரு நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவை செயல்படுத்தக்கூடிய வகையில் இந்து சமய அறநிலையத்துறையோ திருப்பரங்குன்றம் கோவிலுடைய செயல் அலுவலர்களோ தமிழக அரசோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்களும் பக்தர்களும் நேற்றைய தினமே முன்வைத்திருந்தார்கள். ஏனென்றால் மாலை 6 மணி வரை அந்த நீதியரசர் குறிப்பிட்ட அந்த மலை உச்சியின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான அடிப்படை பணிகள் கூட துளியளவும் தொடங்காத நிலையில்தான் மாலை 6:05 மணிக்கு தங்களுடைய அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முன்னெடுத்தார். அந்த வழக்கின் அடிப்படையிலும் கூட மனுதாரர் ராம ரவிக்குமாரோடு 10 பேர் இணைந்து தீபத்தை ஏற்ற வேண்டும் எனவும் அவர்களுடைய பாதுகாப்பிற்காக CISF படை வீரர்கள் செல்ல வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நேற்றைய தினமே பிறப்பித்திருந்தார். அது தொடர்பான வழக்கினுடைய விசாரணை இன்றைய தினம் தொடர்ந்த நிலையில் தமிழக அரசு தாக்கல் செய்த அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டதன் அடிப்படையில் மீண்டும் அந்த பழைய நிலைக்கே இந்த வழக்கு சென்றிருக்கிறது. நீதியரசர் சுவாமிநாதன் உத்தரவை பின்பற்ற தவறிய அந்த உத்தரவுக்கு எதிராக செயல்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை மனுதாரர்களில் ஒருவரான ராம ரவிக்குமாரே தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கினுடைய விசாரணை மீண்டும் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் முன்னிலையிலேயே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் வழங்கியிருக்கக்கூடிய இந்த உத்தரவால் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என கூறியிருக்கக்கூடிய நீதிபதி, நீங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்ற ஒரு கருத்தையும் பகிர்ந்திருக்கிறார். நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி வழங்கியிருக்கக்கூடிய நோட்டீஸுக்கு கால அவகாசம் 4 வார காலம், சட்டப்படி 4 வார காலம் கால அவகாசம் இருக்கக்கூடிய சூழலில் நீதிபதி நியாயமானவர் என்பது எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே கால அவகாசம் வழங்க வேண்டும் என அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் உருக்கமாக தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது மீண்டும் தொடக்க புள்ளிக்கே வந்திருக்கிறது. யாரை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமையை நாடி இருதரப்பு நீதிபதிகளுக்கு சென்று மீண்டும் அதே நீதியரசர் சுவாமிநாதன் முன்னிலையிலேயே இந்த வழக்கினுடைய விசாரணை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரையில் நீதிபதி ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தும் கூட அதனை செயல்படுத்த மதுரை மாநகர காவல் ஆணையர், மதுரை மாவட்ட ஆட்சியர், திருப்பரங்குன்றம் கோவில் செயல் அலுவலர், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ஆகிய 4 தரப்பு மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மனுதாரர் தரப்பிடமிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு முன்பாக தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்போது அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கடும் பின்னடைவை சந்தித்ததன் அடிப்படையில் தற்போது உருக்கமாக சில கோரிக்கைகளை நீதிபதி முன்னிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நீதிபதியை பார்த்து நீங்கள் நியாயவாதி, எனவே சட்டப்படி உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் என அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வேண்டுகோளாக உருக்கமாக தங்களுடைய கருத்துக்களையும் வாதங்களையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை சட்டப்படி நீதியரசர் செய்திருப்பது தவறானது எனவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு உண்டாக்கக்கூடிய வகையில் நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார் என பல்வேறு வாதங்களை முன்வைத்த அரசு வழக்கறிஞர்கள் தற்போது அதே நீதிபதியை பார்த்து நீங்கள் நியாயவாதி, சட்டப்படி உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கக்கூடிய அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய விசாரணை முழுமையாக எடுப்பதற்கு கருத்தில் கொண்டு 4 வார காலம் அவகாசம் இருக்கக்கூடிய சூழலில் முறையாக நோட்டீஸ் வழங்கி கால அவகாசம் கொடுத்து இந்த வழக்கினுடைய விசாரணையை தொடங்க வேண்டும் என இந்த வழக்கில் ஆஜராகி இருக்கக்கூடிய அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வேண்டுகோளையும் கோரிக்கையாக விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தற்பொழுது விசாரணை தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் மீண்டும் இந்த விசாரணையை தொடங்கி இருக்கின்றார். தற்போது வரை இருக்கக்கூடிய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் விசாரித்து வருகிறார். அது குறித்த முக்கிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணை நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் முன்னிலையில் தொடங்கி நடைபெற்று வந்திருக்கிறது. அந்த வகையில் நான் வழங்கிய தீர்ப்பால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் அப்போது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் Karthigai Deepam முடிந்துவிட்டது என திருப்பரங்குன்றம் கோயில் நிர்வாகம் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் இதற்கும் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் பதிலளித்திருக்கின்றார். அந்த வகையில் Karthigai Deepam இன்னும் முடியவில்லை என ஜி.ஆர்.சுவாமிநாதன் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நான் வழங்கிய தீர்ப்பால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என தெரிவித்திருக்கக்கூடியவர் Karthigai Deepam இன்னும் முடியவில்லை எனவும் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் தெரிவித்திருக்கின்றார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற உத்தரவால் அரசு பாதிக்கப்படவில்லை, ஆசீர்வதிக்கப்பட்டு உள்ளது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போது நம்மிடையே பாஜகவை சேர்ந்த கஸ்தூரி அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். மேம், இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. தற்பொழுது இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இந்த விவகாரத்தை பொறுத்தவரை உங்களின் பார்வை என்னவாக இருக்கின்றது? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
வணக்கம்மா. முதற்கண் முருக பக்தர்களின் உலகம் எங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களின் மன ஓட்டத்தை மதிப்பளிக்கும் வகையில் தீபத்தை தூணிலேயே ஏற்றலாம் என்ற ஐயமர தீர்ப்பளித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு நாம நம்முடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இது ஏற்கனவே இது புது உத்தரவு கிடையாது. 1996ல போட்ட உத்தரவு. 2005ல இதுக்கு தர்கா தரப்புல இருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்ல இருந்து எல்லாம் கொடுத்துட்டாங்க. 20 வருஷமா இது செயல்படுத்தப்படாம இருந்தது. அப்ப யாரும் கேட்கலங்க. இப்ப மலைக்கு மேல போய் என்வி எடுத்து அங்கேயே சாப்பிட்டு அப்படியெல்லாம் வந்து கலாட்டா பண்ணி இந்த திமுக அரசு எப்படியாச்சும் இந்து முஸ்லிம் கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட செயல்படுதுங்க. அதோடைய ஒரு நீட்சியா தான் இந்த நீதிமன்ற அவமதிப்பையும் நாங்க பார்க்க வேண்டியிருக்கு. தீர்ப்புல தெளிவா செய்யலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லுது. எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லிட்டாங்க. ஆனா அறம் இல்லாத துறை, அறநிலைய துறைக்கு மட்டும் என்ன பிரச்சனை வருது? ஏன் இந்த திமுக அரசுக்கு இந்துக்கள் அங்க தீபம் ஏத்துனா இவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? நீதிமன்ற தீர்ப்பை எந்த காரணத்துக்கு கொண்டும் அதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு கர்ரம் வச்சுக்கிட்டு நேற்று 144 போட்டதுனால இன்னைக்கு மிகச் சரியாக அது வந்து நீதிமன்ற அவமதிப்புலயே டெக்ஸ்ட் புக் கேஸ். இன்னைக்கு இப்போ மாண்புமிகு நீதிபதி அவர்கள் GRS அவர்கள் வந்து அவருடைய தீர்ப்பை தான் இவங்க மீறி இருக்கிறாங்க. அதுக்கான கண்டெம்ட்டும் பாருங்க அவர்கிட்டயே வந்திருக்கு. அவங்க போட்ட அப்பீல காரணம் காட்டி அவங்க வந்து மீறினாங்க. அப்பீல காரணம் காட்ட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. உடனே தடை உத்தரவு போட்டுட்டாங்க 144. அது கண்டெம்ட். அது இப்ப இந்த கண்டெம்ட்லயும் கண்டிப்பாக இவர்கள் வந்து கல்பபிளா இருக்க போறாங்க. தமிழக திமுக அரசும் அதை தலைமை தாங்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும், குறிப்பாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும், இந்த திருப்பரங்குன்றத்துல நிர்வாகி அப்படின்னு பேர்ல, செயலாளர் அப்படிங்கிற பேர்ல இருக்கிறவங்களும் சப்ஜாடா எல்லாரும் கண்டெம்ட்ல அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்து.
நன்றி திருமிகு கஸ்தூரி, இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்பாக உங்களுடைய பார்வையை இணைப்பில் வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.